நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு போறோம் இந்திய பொருளாதாரத்தில் பணவீக்கம் தொடர்ந்து நான்காவது மாதமாக இலக்கு அளவை விட குறைவாகவே உள்ளது இதனைத் தொடர்ந்து இந்திய ரிசர்வ் வங்கி கடந்த ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரெப்போ விகிதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்தது இதன் எதிரொலியாக பல பெரிய வங்கிகள் தங்களுடைய வெளிப்புற அளவுகோல் கடன் விகிதத்தை அல்லது ரெப்போ இணைப்பு கடன் விகிதத்தை குறைத்துள்ளன இதன் விளைவாக ரெப்போ விகிதத்துடன் இணைக்கப்பட்ட வட்டி விகித கடன்களுக்கான வட்டிகள் குறைந்துள்ளன இதனால் புதிதாக கடன் வாங்குபவர்களுக்கும் ஏற்கனவே கடன் வாங்கியிருப்பவர்களுக்கும் வீட்டு கடன் வட்டி விகிதங்கள் குறைந்துள்ளன ஆனால் இன்னும் சில வங்கிகள் இஎம்ஐ குறைக்காத காரணத்தால் அடுத்த மாதம் இந்த இஎம்ஐ குறைக்க வேண்டும் என்று ஆர்பிஐ உத்தரவிட்டுள்ளது ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க இதுவரைக்கும் ஐம்பது அடிப்படை புள்ளிகள் ரெப்போ வட்டி விகிதமானது குறைக்கப்பட்டிருக்கு இதன் காரணமாக வீட்டு கடன்களுக்கான வட்டி விகிதம் குறைக்கப்பட்டிருக்கு சில வங்கிகள்ல ஏற்கனவே இந்த வட்டி குறைப்பு முறைய வந்து அமல்படுத்திட்டாங்க அண்ட் குறைக்கப்படாத வங்கிகள்ல விரைவில் இதை அமல்படுத்தணும்னு சொல்லி ஆர்பிஐ அறிவிச்சிருக்காங்க அந்த வகையில் ஏற்கனவே வீட்டுக்கடன் வாங்கினவங்களும் புதிதாக வீட்டுக்கடன் வாங்கப் போறவர்களுக்கும் இந்த வட்டி விகித குறைப்பானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்